ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கன்னி ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படிங்க இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் இருந்துச்சு. அதில் கன்னி ராசி பயங்கர இம்பேக்ட் ஆனீங்க. இப்போ அதுலேருந்து அப்படியே அப்படி மாறி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூப வெற்றியை வந்து கன்னி ராசிக்காரங்க அனுபவிக்க போகிறீங்க. இது வந்து உங்களை மிகைப்படுத்தியோ உங்களை மகிழ்ச்சிக்கு சொல்லணுமோன்னு இல்லைங்க. சீரியஸாகவே கன்னி ராசிக்கு வந்து இந்த வருஷம் நல்லா தான் இருக்குது. அப்போ ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கும். நான் வந்து ஜெயிக்கணும் சார், எல்லாருக்குமே நல்லது பண்ணணும், நானும் நல்லா இருக்கணும், வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னா இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான் ஆரம்பத்திலே வந்து பாருங்கள் ஸ்தான பலத்தில் வந்து இருப்பார். அஞ்சாம் இடம் அது சிறப்பாக இருக்கும். புதன் அஞ்சில் இருக்கக்கூடிய வருஷ தொடக்கத்திலே சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண்டுகோள்கள் தான் எடுப்போம் நம்ம. நாலே பிளானட்ஸ் தான், குரு, சனி, ராகு, கேது. இந்த நாலு பிளானட்ஸ் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல, இந்த நாலு பிளானட்ஸில் கண்டிப்பாக சனி பகவான் ஏழில் இருக்க, பத்தில் வந்து உங்களுக்கு குரு. அப்போ பத்தில் குரு இருக்கக்குள்ள இந்த இடத்துல வேலை தொழில் தான் நம்ம ஃபஸ்ட்டு கை வைக்க போகிறோம். இப்போ வேலை தொழில்களில் வந்து நிச்சயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். அது பாருங்க, நிதி நிறுவனங்களாக இருக்கலாம், பேங்க் செக்டராக இருக்கலாம், அதே மாதிரி ஒரு ஆடிட்டிங் வேலையாக இருக்கலாம், ஸோ அதே மாதிரி ஆசிரியர் வேலையாக இருக்கலாம், ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வேலைகளை கன்னிராசிக்காரங்க குரு பகவான் தான் கொடுக்க போகிறார், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் இயங்குறதுக்கு பத்தில் குரு வரக்குள்ள பதவியை கொடுக்கும். நிறைய பேர் பதவி போயிடுன்னுவாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல கேந்திர பலத்தை இருப்பார். இந்த வருஷம் ஓப்பனிங்கு ஆறு மாதம் ஆறு மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து வேலை செய்வார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறுகிறார். யார்? சனி பகவான். அப்போ ஏழாம் இடம் என்னங்க? சமூகம், மக்கள் தொடர்பு. அப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்க, வாங்குறீங்க, பையிங் அண்ட் செல்லிங், இந்த மாதிரி பொருட்கள்லாம் பண்ணக்குள்ள தொழில்களில் வரக்கூடும். சாதாரண கடையில் ஆரம்பித்து பெரிய கடையில் நீங்கள் ஜவுளித்துறையில் இருக்கலாம், ஒரு சாதாரண வந்து உணவுத்துறையில் இருக்கலாம், அதே மாதிரி வாட்டர் கண்டென்ட் பொருளை விற்கலாம், வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்குள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில் நல்ல வெற்றியை வந்து கண்டிப்பாக தரும். இப்போ இந்த வருஷம் கன்னிராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது. ஸோ வேலை தொழில்களில் நல்லாவே இருப்பீங்க, நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. இப்போ பணம் தானே எல்லாருக்குமே தேவை, அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். அதுக்கு கேரண்டி வந்து குரு பகவானும் சனியும் தான். சனியை பார்த்து பயப்படாதீங்க. அவர் நேராக உங்களுடைய ராசியை பார்த்தாலுமே ஸோ எல்லாரும் கண்டக சனி வந்துருச்சு, கவலைகளாக இருக்குது சார் அப்படின்னா கவலைப்படாதீங்க. இது குரு வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார். திக்பலன்ற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கோங்க. இந்த திக்பலம் தான் உங்களை காப்பாற்றும், சரிங்களா? அப்போ கன்னிக்கு திக்பலம் பெற்ற சனி காப்பாற்றுவார். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவர் தான் கனெக்ட் பண்ண போறாரு. அதுக்கப்புறமாக ஜூன் மாதம் ஆறில் குரு. அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்று வருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்துல உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஜூன் மாதத்துலேருந்து குரு பலனை கொடுக்க போகிறார். அப்போ கல்யாணம் கண்டிப்பாக கனவுகள் கண்ட அந்த கல்யாண முகூர்த்தம் இதெல்லாம் எனக்கு நடக்கணும் சார், நான் வந்து பயங்கர கனவு பண்ணுறேன், எனக்கு ட்ரீம் கேர்ள் அப்படி வரணும், ட்ரீம் பாய் ஒன்று வச்சுருக்கேன், படி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அமைவாங்க. ஸோ மனசுக்கேற்ற மாங்கல்யம் சொல்லுவாங்க இல்லையா, அது கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். இப்போ கல்யாண வ- வயசில் இருக்கிறவங்க இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், செட்டில் ஆகணும் லைஃப்லனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னிக்கு வந்து அமோகமாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடும். அது வரைக்கும் இந்த ஆறு மாதம் உங்கள் வேலை தொழிலில் கவனம் செலுத்துனீங்கன்னா கல்யாணம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துருங்க. அதுக்கப்புறம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வருஷம் உங்களுக்கு காதல் காரகன் புதனும் சுக்கிரனும் தான். அப்போ உங்களோட ராசி அதிபதி பாருங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே நீ என்னப்பா கன்னிராசியாப்பா அப்படின்வாங்க. ஏன்னா இந்த காதல் செய்கிறவங்களாம் வந்து பாருங்க, கன்னி சம்மந்தப்பட்டது, புதன் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் சம்மந்தப்பட்டது வரக்கூடும். ஸோ புதன் இயற்கையிலேயே அஞ்சுலேயே இருக்கார் இல்லையா ஆரம்பத்திலேயே. அப்போ நிறைய அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் வரும். காதல் இது வரைக்கும் சொல்லாமல் இருக்கிறீங்களா, மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா, இந்த தடவை உங்கள் காதலை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாங்க, அதாவது அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ லவ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகக்கூடிய வருஷமாக இருக்கும். காதலர்கள் மகிழ்ச்சியாகவே இந்த வருஷத்தை இருக்கலாம். அதே மாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்மா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுன்னா கண்டிப்பாக காதலில் சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு காதல் ஃபெயிலியர் ஆகுதுன்னா ரொம்ப டீப்பாக அவங்களுடைய கர்மா இருக்குன்னு அர்த்தம். இந்த வருஷத்தில் சனி பகவான் திக்பலம் பெறுவதாலும் குருவின் அனுகிரகம் பெறதுனால காதல் சக்ஸஸ் ஆகும். கணவன் மனைவி வாழ்க்கையில் நிச்சயமாக விட்டு கொடுத்து போங்க. இப்போ ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசில் மூத்தவங்க கிட்ட, அதாவது குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா, இப்போ மாமியார் மாமனார் இவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க மூலியமாக ஏதாவது சண்டை வந்தால் கூட நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து போங்க. இல்லை சார் மாமனார் மாமியார் இல்லை, எனக்கு எல்லாமே என் புருஷன் தான் என் பொண்டாட்டி தான் அப்படின்னா அவங்க கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஏழாம் இடத்து சனி பகவான் கொஞ்சம் பஞ்சாயத்து இழுத்து விடுவார். ஆனால் இந்த இடத்துல குரு பகவான் காப்பாற்றுவார். அதுக்கு தான் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டீங்க இந்த வருஷம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கன்னிராசிக்காரங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி வந்து உங்களுக்கு சூரியன் தான். சூரியன் தான் மலை பிரதேசங்கள், யூஎஸ், யூகே, இந்த மாதிரி லண்டன், எந்த நிறைய கண்ட்ரீஸில் வந்து இருக்கிறவங்க கன்னிராசிக்காரங்கள் இருப்பாங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசியா கண்ட்ரீஸில் வந்து இருப்பாங்க. நம்ம நாட்டை சுற்றி இருக்கு இல்லையா, இந்த Malaysia, Kuwait, Qatar, Singapore, Japan, இதெல்லாமே ஏசியா கண்ட்ரிலையும் அதிகமாக வசிப்பாங்க இந்த வருஷம். வெளிநாட்டு கனவுகள் நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்புங்க. திடீர் அதிர்ஷ்டத்துக்கான காரகமே குரு பதினொன்றில் வர்றதும். அடுத்ததாக ராகு, அடுத்தது கேது. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டில் கேது, ஆறாம் இடத்துல உங்களுக்கு ராகு இருக்காங்க. இப்போ பன்னெண்டுல கேது இருக்குள்ள வெளிநாட்டு வாய்ப்பு, பன்னெண்டுல உள்ள அதிர்ஷ்டம், பன்னெண்டுல உள்ள இறையருள் எல்லாமே கிடைக்கக்கூடும். அப்போ விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விவசாய மக்களுக்கும் நல்ல தீர்வுகள் வந்து வரக்கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடும். அப்போ எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய கிரகம் சனின்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த வருஷத்தில் அறுவடை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நெல்லாக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், பயிர்களாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விலை அதிகரிக்கக்கூடும் இந்த வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும். பத்து ரூபா தான் இது வரைக்கும் சம்பாதிக்கிறேன்னா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரக்கூடும். விவசாய மக்கள் வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வருஷமாகவே இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அடுத்தது வீடு, வாகனம். எல்லாருக்குமே ஒரு வீடு வேணுங்க. ஒத்த குடிசையாக இருந்தாலும் சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். கண்டிப்பாக வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல் வரும். ஏன்னா நாலாம் இடத்தின் அதிபதி பத்தாம் இடத்துல உச்சம் பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான் குரு பகவான் அந்த வீட்டையே பார்க்கறதுனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சக்ஸஸ் வரக்கூடும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க சித்திரை, உத்திரம். இப்போ இவங்களில் வந்து யார் ஃபஸ்ட்டு வாங்குவாங்க வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வாங்குவாங்க, அடுத்து அஸ்த நட்சத்திரக்காரங்க, அப்புறம் சித்திரை. ஸோ இவங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடும். கண்டிப்பாக இந்த வருஷம் வீடுக்குன்ற அந்த ட்ரீம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி வாகனம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதே நாலாம் இடம் தான். வாகனம் விலையுயர்ந்த பொருட்களும் இந்த வருஷம் உங்களுக்கு வரக்கூடும். அட்டகாசமான ஒரு வண்டி வாங்கணும் சார். டூ வீலரே வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன், டூ வீலரே வாங்க முடியல, டூ வீலர் கண்டிப்பாக வரக்கூடும். அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாகன தொழில், வாகனத்தை வச்சு தொழில் பண்ண பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, டிராக்டர் ஓட்டுறவங்க, ஜேசிபி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சனி பகவான் திக்பலம் பெற்று சனியும் குருவும் கனெக்ஷன் வரக்குள்ள தான் பெரிய பெரிய வண்டி வந்து வாங்குவாங்க. இப்போ இந்த வருஷமும் வாகனம் உண்டுங்க. அதுக்கு அடுத்ததாக கன்னிராசிக்கு கல்வி எப்படி இருக்கும்? மாணவ மாணவர்கள் மாணவிகளுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் குருவுடைய அனுகூலம் தான். இப்போ இந்த புதாண்டு தேர்வுலாம் வரக்குள்ள ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுடைய க்ரோத் லெவல் வரக்கூடும். சனி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஃபஸ்ட்டு ஸ்லோவாக இருப்பீங்க, மந்த நிலைமையில இருப்போம். அப்போ ஆண்டு தேர்வில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். அந்த மொபைல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணக்குள்ள சக்ஸஸ் வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியில் ஒரு புரட்சியும் வந்து குரு தான் கொடுக்க போகிறார். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த நீட் எக்ஸாம்லாம் உங்களுக்கு வரும், அதில் சக்ஸஸாக வந்து வருவீங்க. அடுத்தது குழந்தை, குழந்தையும் குரு தான் கொடுப்பார். இப்போ எல்லாத்துக்குமே வந்து குருவை தான் சொல்கிறீங்களே சார், எப்படி அப்படின்னு பார்த்தா குரு தான் ஆண்டு கோள்களில் சுப கோள்கள்ங்க. மிச்சம் மூணு மூணு கிரகமும் கொஞ்சம் பாவ கிரகங்களாக இருக்கும். அப்போ ச குரு போன்ற கிரகங்கள் சிறப்பாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய அஞ்சாம் வீட்டின் அதிபதி சனி, அவரும் நல்லா இருக்கிறனால உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா ஆண் வாரிசு சூப்பராக வரும். அடுத்தது பெண் குழந்தை வேணும்னா பாவகிரகங்கள் தொடர்ந்து பெண் குழந்தை வரும். அப்போ நமக்கு எப்படியோ ஒரு வாரிசு வேணும் இல்லையா? ஒரு குழந்தைன்றதே வந்து என்னங்க கௌரவத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு வாரிசு கொடுக்கக்கூடியது. நமக்கு அடுத்து சந்ததிகள் கண்டிப்பாக குழந்தை கன்னிக்கு உண்டு. அடுத்து உடல்நிலை, உடல்நிலையில் இந்த வருஷம் கொஞ்சம் அப்படியே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். யார்? சனி பகவான். திக்பலமாகவே இருந்தாலுமே எல்லாத்துலேயும் திக்பலம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உடல்நிலையில் சனி பகவான் கொஞ்சம் வச்சு செய்வார். அப்போ வந்து சோர்வடைகிறது, சளி வருது, தும்பல் வருது, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வாக இருந்து டயர்ட்னஸ் ஆகி அப்பா முடிஞ்சு போச்சு என் கதை அப்படிலாம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்ணி கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் போட்டு அதிகமாக வாக் பண்ணுங்கள். சனி தான் எட்டு, அப்போ இன்ஃபினிட்டி நம்பர். அப்போ இதை வந்து பண்ணக்குள்ள இந்த உடல்நிலை சம்மந்தப்பட்டது கன்னிராசிக்கு கவலைகள் தீரக்கூடும். மொத்தத்தில் இந்த வருஷம் கன்னிக்கு வந்து எப்படி இருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் நம்ம பார்க்கல, கன்னிக்கு நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம்.
தொண்ணூறு சதவீதம்னா அப்போ பத்து சதவீதம் என்ன பிரச்சனை? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டகச்சனி கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுப்பார். உடல்நிலை சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, இதில் சின்ன சின்ன விஷயம்தான். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். அபயாஸ்தம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் திருக்கரங்களை க பற்றி கொள்ளவும் நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.